மற்ற மகாவிஷ்ணுவின் அவதாரங்கள் பல வகை, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தத்துவத்தை சொல்ல வந்தவை. ஆனால் ஒரு மனிதன் எப்படி உன்னத மனிதனாக மிளிர வேண்டும், உதாரண தத்துவ வடிவமாக வாழ வேண்டும் என சொல்ல வந்த அவதாரம் ஸ்ரீராம அவதாரம் மட்டுமே. அயனம் என்றால் வழி என பொருள். ஸ்ரீராமன் காட்டிய வழியே ஸ்ரீராமாயணம் ஆயிற்று. ஸ்ரீராமநாமம் தான் எல்லா மந்திரங்களுக்கும் மூத்த மந்திரம், மூல மந்திரம். அது 7 பிறவிகளில் செய்த தீவினைகளை பொடியாக்கும். ஸ்ரீராமனின் சிறப்புகளை சொல்ல தொடங்கினால் ஏடும் தாங்காது, உலகமும் தாங்காது. காலமுள்ள காலம் மட்டும் யுகங்களை தாண்டி அவன் நிலைத்திருப்பதற்கும் அவன் புகழை மானிட குலம் பாடுவதற்கும் காரணம் வாழ்வின் ஒவ்வொரு பக்கத்துக்கும் ஒவ்வொரு மனிதனின் நிலைக்கும் அவன் வாழ்ந்து சொன்ன உதாரணம். ஸ்ரீராமனின் மானிட வாழ்வு சிக்கலும் சிரமமும் கண்ணீரும் மிகுந்தது. அதில் சோதனையினை தாண்டி ஒரு மனிதன் தன் நிலையில் எவ்வாறு வாழ வேண்டும் என வாழ்ந்தும் காட்டினான். சகோதரர்களுடனும் தாய்களுடனும் தந்தையின் ஒப்பற்ற பாசத்தில் வளர்ந்தவன் அவன். அந்த வில்லை கூட சீதைக்காக அவன் உடைக்கவில்லை. விஸ்வாமித்திரர் சொன்னார், உடைத்தான். பெரும் அழகியும் அரசியுமான சீதையினை அடையும் பந்தயத்தில் வென்ற பின்பும் தந்தையின் அனுமதிக்காக காத்திருந்தார். தந்தை செய்தி அனுப்பி அனுமதித்த பின்பே அந்த சீதையினை தன் ஒரே மனைவியாய் ஏற்றும் கொண்டார். மறுநாள் பட்டாபிஷேகம் என்னும் நிலையில் அவன் அரசு மறுக்கப்பட்ட பொழுது அவர் கானகம் செல்ல வேண்டும் என தசரதன் சொன்ன பொழுது, யாருக்கு என் அரசை கொடுக்கின்றேன், என் தம்பிக்கு தானே என பெருமையாக சொல்லி கானகம் புகுந்த அவரை அயோத்தியே வணங்கி நின்றது. ஸ்ரீராமன் சென்ற இடமெல்லாம் தர்மங்கள் அரங்கேறின. அரக்கர் கூட்டமும் ஆணவமும் ஒளிந்தது. பெண்கள் மேல் அவருக்கு தனி இரக்கம் இருந்தது. சூர்பனகையின் காதலை அவர் மறுத்து அவளுக்கு போதனையே செய்தார். இது முறையன்று, என் இயல்புமன்று என எவ்வளவோ போதித்தார். ஆனால் சீதை இருக்கும் வரை தன் காதலை ஸ்ரீராமன் ஏற்கப் போவதில்லை என சீதையை கொல்ல முயன்ற சூர்பனகினை லக்ஷ்மணன் மூக்கறுத்து விரட்டினார். தாடகினை கொல்லும் முன்பு கூட விஸ்வாமித்திரிடம் ஒரு பெண்ணை கொல்வது தர்மமாகாது என வேண்டுகின்றார். மானிட குலத்துக்கு எதிரான, தர்மத்துக்கு எதிரான அக்கிரமங்களில் ஆண் பெண் பேதமில்லை என குரு விளக்கிய பின்பே அவன் அவளை வதைக்கின்றார். கல்லான அகலிகை ஸ்ரீராமனால் உயிர் பெற்றாள். அப்பொழுதும் ஏற்க மறுத்தான் அவள் முனி கணவன். கௌதமா, முக்காலமும் உணர்ந்த உனக்கே பொய் சேவல் எது என தெரியவில்லையே, அவளுக்கு எப்படி வந்தவன் முனிவன் என தெரியும் என அவன் சொன்ன பொழுது மன்னிப்பு கேட்டு அகலியினை ஏற்றார் முனிவர். மானிடருக்கு இருக்க வேண்டிய மிக பெரும் குணம் அவனுக்கு இருந்தது. அது எல்லா உயிர் மேலும் அன்பு. ஆம், குரங்குகளை தனக்கு சமமாக அமர்த்தியவர் அவரே. கழுகு என்றாலும் ஜடாயுவுக்கு தன் உடன் பிறந்தவன் போல் காரியம் செய்தவரும் அவரே. தன்னை அறியாமல் அம்பால் குத்தப்பட்ட தேரைக்கும் அவன் அருள் பொழிந்தான் என்கிறது ராமாயணம். இதனாலே வானர கூட்டம் அவன் அடிபணிந்தது. ஹனுமன் தான் கண்ட மனித கடவுளாகவே அவரை வணங்கினார். ஸ்ரீராமனின் விசேஷ குணங்களில் ஒன்று அரசுக்கு ஆசைப்படாதது. வாலியினை வீழ்த்திய பின் கிஷ்கிந்தா ஸ்ரீராமனுக்கே சொந்தம். ஆனால் சுக்ரீவனுக்கு விட்டு கொடுத்தார்.
லங்காபுரியினை வென்ற பின் நிச்சயம் அதன் அரசன் ஸ்ரீராமனே. ஆனால் வாக்குப்படி விபீஷணனுக்கு விட்டு கொடுத்தார். சென்ற இடமெல்லாம் தர்மத்தை வாழ வைத்து அரியணை ஏற்றி வைத்துவிட்டு வந்தான் அந்த கருணாமூர்த்தி. தன்னை நம்பியோரை எல்லாம் காத்தான். யாரெல்லாம் அக்கிரமத்தின் கொடுமை தாங்காமல் அடைக்கலம் என வந்தார்களோ அவர்களை எல்லாம் அரணாக நின்று காத்தான். இலங்கை போருக்கு பின்பே அவன் அயோத்தி அரசனாகின்றான். இன்று வரை ராமராஜ்யம் என்ற அவன் ஆட்சி முறை புகழப்படுகின்றது என்றால் அவனின் ஆட்சித்திறன் அப்படி. கவனியுங்கள், ஒரு சலவை தொழிலாளி சீதை யோக்கியமா என்றவுடன் அவன் தலையினை ஸ்ரீராமன் சீவவில்லை, சிறையிடவில்லை, நாடு கடத்தவில்லை. மாறாக அவன் தன் குடிமகன், தன் அரசின் கீழ் வாழ்பவன். அவன் நம்பிக்கையினை பெறுவது அரசனின் கடமை என்றே சீதையினை தீக்குளிக்க சொன்னான். அவனுக்கு சீதை பற்றியும் தெரியும், அவளின் கற்பு பற்றியும் தெரியும். அதே நேரம் தன் நாட்டு குடிமக்கள் நம்ப வேண்டும், சீதையின் புகழ் அறியப்பட வேண்டும் என்பதற்காகவே தீயிலிறங்க சொன்னான். அங்கு நெருப்பே அந்த தாயினை வணங்கியது. ஸ்ரீராமனின் அரசு தேவலோக அரசுக்கு நிகராயிருந்தது. ஸ்ரீராமனே இங்கு எல்லா விஷயங்களுக்கும் எடுத்துக்காட்டானவன். அவன் செய்த ராஜநீதியே பின்னாளில் மனுநீதி சோழன் தன் மகனை பசுவிற்காக கொல்லும் அளவு ஆட்சி கொடுத்தது. அவனின் பொய் சொல்லா குணமே அரிச்சந்திர கதையின் நாதம். அவனின் சகோதர பாசத்தின் தொடர்ச்சியே பாரதம். அவனின் அரச நீதியின் தொடர்ச்சியே சாணக்கியனின் அர்த்த சாஸ்திரம். இன்னும் ஏராளம் ஏராளம் உண்டு. ஒருவனின் நற்குணத்தை பற்றி அவனின் நண்பர்களோ பலன் பெற்றவர்களோ சொல்வதில் அர்த்தமில்லை. அவனின் எதிரி என்ன சொல்கின்றானோ அதுதான் நிஜம். ராவணன் மாயமான் உருவெடுக்க மாரிசனிடம் சொன்ன பொழுது ஸ்ரீராமனின் குணம் பற்றி வியந்துரைத்து அவனுக்கு துரோகம் புரிய முடியாது என மறுவுகின்றான் மாரிசன். ஸ்ரீராமன் உருவெடுத்தால் சீதை மயங்குவாள் என திட்டம் போட்ட ராவணன் ஸ்ரீராம உருவெடுத்து அந்த உருவில் தனக்கு மாபெரும் நல்ல குணங்கள் வருவதை உணர்ந்து அதை சட்டென மாற்றி கதறி அழுதான் என்கிறது புராணம். லங்காபுரியில் அவன் அழகில் தோற்றாள் சூர்பனகை, அவன் அன்பில் தோற்றான் விபீஷணன். ஆயுதமில்லா தன்னை வீட்டுக்கு அனுப்பி நாளை வா என சொன்ன ஸ்ரீராமனின் வீரத்திலும் கருணையிலும் மனமாற தோற்றான் ராவணன். இதைவிட ஸ்ரீராமனின் பெருமை சொல்ல என்ன உண்டு? தந்தை பாசத்துக்கு எடுத்துக்காட்டான ஒருவன் உண்டா? ஸ்ரீராமன் வாழ்வு சொல்லும். ஒரு மூத்த சகோதரன் எப்படி இருக்க வேண்டும்? ஸ்ரீராமனின் வாழ்வு சொல்லும். ஒன்றுமே இல்லா பராரி நிலையில் ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும்? ஸ்ரீராமனின் வாழ்வு சொல்லும். தந்தையும் மனைவியும் பிரிந்த நிலையில் அனாதையாய் நிற்கும் நிலையில் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும்? ஸ்ரீராமனின் வாழ்வு சொல்லும். நம்பியோரை காப்பது எப்படி? தர்மத்தை அரங்கேற்றுவது எப்படி? ஸ்ரீராமனின் வாழ்வு சொல்லும். மனிதன் தன்னிலும் கீழான விலங்குகளிடமும் பறவைகளிடமும் கருணையாய் இருப்பது எப்படி? ஸ்ரீராமனின் வாழ்வு சொல்லும். எல்லாம் தொலைத்த நிலையிலும் எதுவுமே இல்லா நிலையிலும் தர்மமும் கருணையும் ஒருவனிடம் இருந்தால் அவன் எப்படி மீள்வான்? அதை ஸ்ரீராமனின் வாழ்வு சொல்லும். ராஜ்யமும் ஏராளமான பெண்களும் ஏன் அந்நிய ராஜ்யங்கள் ஏராளம் கண்முன் நின்று தனக்காக ஏங்கினாலும் ஒரு மனிதன் எப்படி ஒதுங்க வேண்டும்?
ஸ்ரீராமனின் வாழ்வு சொல்லும். நல்ல அரசன் எப்படி இருக்க வேண்டும்? ஸ்ரீராமனின் வாழ்வு சொல்லும். ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல் என வாழ்ந்தவன் ஸ்ரீராமன். ஸ்ரீராமனின் ஒரே குறை, குறை காண முடியாத வாழ்வினை அவன் வாழ்ந்தான் என்பதன்றி வேறல்ல. ஸ்ரீராமனின் வாழ்வினை தியானிப்பவர்களுக்கு ஞானம் வரும். மானிட வாழ்வு சிக்கலும் கண்ணீரும் கவலையும் மிகுந்தது. ஸ்ரீராமனுக்கு வந்த சிக்கலா நமக்கு வரும் என்ற தைரியம் பிறக்கும். ஸ்ரீராமன் ராஜ்யம் போனாலும் மனைவி பிரிந்தாலும் மீண்டும் பெற்றது போல் பெறுவோம் எனும் நம்பிக்கை வரும். வனவாசம் மட்டும் செல்லாமல் இருந்தால் அவன் அனுமனை கண்டிருப்பானா? குகனை கண்டிருப்பானா? ராவண வதம் தான் நடந்திருக்குமா? இல்லை சலவை தொழிலாளியின் நம்பிக்கையினை பெற்று மாபெரும் அரசனாய் வீற்றிருப்பானா? எல்லாம் நன்மைக்கே எனும் நம்பிக்கை பிறக்கும். நல்லவனாய் இருப்போம். ஸ்ரீராமனுக்கு ஹனுமன் போல நமக்கும் ஒருவன் வராமலா போய்விடுவான் எனும் தைரியம் பிறக்கும். குறைந்தபட்சம் குகனை போல நண்பனை பெற வேண்டும் என ஆசை வரும். பரதனுக்கு நாடு கொடுத்த ஸ்ரீராமன் போல் நாமும் சகோதரனுக்கு விட்டு கொடுப்போம். மண்ணாசை வராது. பேரழகி ஆனாலும் ஏறெடுத்து பார்க்க மாட்டோம். இதனால் பெண்ணாசையும் வராது. ஸ்ரீராமபிரான் புராதன வீர சகாப்தத்தின் சின்னம், தர்மத்தின் ஒட்டுமொத்த உருவம் அவர். அறநெறிகளின் சின்னம் அவர். அது மட்டுமல்ல, முன் உதாரணமாக திகழும் ஒரு மகன், ஒரு தந்தை, ஒரு கணவன், எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு அரசன். ஸ்ரீராமனைப் போல ஒருவனை காண நீங்கள் உலகில் இதுவரை தோன்றிய எல்லா இலக்கியங்களையும் ஆழமாக இன்னும் ஒருபடி மேலே சென்று ஆராய்ந்தாலும், வருங்காலத்தில் உலகத்தில் எழுதப்பட போகின்ற அத்தனை இலக்கிய நூல்களை கற்றாலும் நீங்கள் இன்னும் ஒரு ராமனை காணவே முடியாது. அவன் ஒப்பற்றவன். ஒரு முறைதான் அப்படிப்பட்ட குணமுடைய ஒருவனை காண முடியும். இதனாலே ஒவ்வொரு மனிதனும் ஸ்ரீராமனின் கதையினை படிக்க வேண்டும் என்கிறது இந்த ஞான பூமி. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராம என்ற இரண்டெழுத்தினால் என்கிறார் கம்பர். ஸ்ரீராமனுடைய இரண்டெழுத்தை சொன்னால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும். செல்வம், ஞானம், புகழ், லட்சுமி கடாட்சம் எல்லாம் கிடைப்பதோடு பாவங்கள் அழிந்து இந்த ஜென்மத்திலேயே விடுதலையும் கிட்டும். அந்த ஸ்ரீராமனை மனமாற வணங்குங்கள். வான் மேகத்தில் ஒரு துளியும் தாகம் தீர்க்கும் என்பது போல, வைரத்தின் ஒவ்வொரு துண்டும் மின்னும் என்பது போல, ராமனின் குணங்களில் ஒன்று, ஒன்றே ஒன்று உங்களில் கலந்தால் போதும், உங்கள் வாழ்வே மாறும். அது சமூகத்தை மாற்றும். நன்றி, வணக்கம்.